வணக்கம் Maruthu உறவுகளே, நேற்று சில வேலைப்பாடு காரணமாக வீடியோ போட முடியவில்லை. இனி தினமும் கொடுக்க முயற்சி செய்கிறோம். நீங்கள் அளிக்கும் ஆதரவிற்கு மிக்க நன்றி. வாருங்கள், இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம். சில மாதம் முன்பு இந்திய எல்லைக்குள் புகுந்த பாகிஸ்தான் தீவிரவாதிகள் அப்பாவி பொதுமக்கள் பலரை சுட்டுக் கொன்றனர். அதற்கு இந்தியாவின் தரப்பில் இருந்து தீவிரவாதி முகாம்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. ஆனால் அந்த தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக பாகிஸ்தான் இராணுவம் இந்தியாவின் மீது தாக்குதல் தொடுத்தது. இதன் காரணமாக இந்திய இராணுவம் பதில் தாக்குதல் தொடுத்ததை நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். இந்த தாக்குதல் தொடர்பாக பாகிஸ்தான் உடனான வர்த்தக உறவை துண்டித்தது இந்திய அரசு. பாகிஸ்தான் பொருட்களை இந்தியாவில் இறக்குமதி செய்யவும் தடை விதித்தது. அதேபோல இந்தியாவில் இருந்த பாகிஸ்தானை சேர்ந்த நபர்களை எல்லாம் உடனே பாகிஸ்தான் செல்ல வேண்டும் என கெடு விதித்தது இந்திய அரசு. மருத்துவ காரணங்களுக்காக வந்த நபர்களை எல்லாம் கூட அவர்களின் சொந்த நாட்டிற்கு போக சொன்னது இந்திய அரசு. இதெல்லாம் நீங்கள் அனைவரும் அறிந்ததுதான். ஒட்டு மொத்த பாகிஸ்தான் மீதும் வெறுப்புணர்வை தூண்டியது இந்திய அரசு. அந்த நாட்டோடு வர்த்தகத்தை துண்டித்த அரசு. ஆனால் சில தினம் முன்பு மீண்டும் முன்பு போல இந்திய பாகிஸ்தான் கிரிக்கெட் நடத்த அனுமதி அளித்து நடத்தியும் வருகிறது. நமக்கு எழும் சந்தேகம், சில வியாபாரிகள் நலன் மீது அக்கறை இல்லாமல் பாகிஸ்தான் பொருட்களுக்கு தடை விதித்து பாகிஸ்தானுக்கு வழங்கிய நீரை கூட தடை செய்த மோடி இப்பொழுது கிரிக்கெட்கு எப்படி அனுமதி அளித்தது? அப்பொழுது தடை என்பது நாடகமா என்று நமக்கு கேட்க தோன்றுகிறது. ஒருவேளை பல்லாயிரம் கோடி வணிகம் கொண்ட கிரிக்கெட் முக்கியம் என நினைத்துவிட்டதா இந்திய அரசு? அப்பொழுது மக்களின் உணர்வுகளை விட தனி பெரும் முதலாளிகள் நலன்தான் இந்திய அரசுக்கு முக்கியம் என நினைக்கிறதா மோடி அரசு? அங்கு உள்ள மக்களுக்கு ஏன் குடிநீரை கூட தர மறுத்தது இந்திய அரசு? மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்துதானே, பின் ஏன் இந்த கிரிக்கெட்கு தடை விதிக்கவில்லை? நாமும் எல்லாவற்றையும் மறந்துவிட்டு அந்த கிரிக்கெட்டை ரசிக்கிறோம். இதை பற்றி எந்த ஒரு ஊடகமும் கேள்வி ஏன் எழுப்பவில்லை? நாட்டு மக்களுக்கு மோடி அரசு துரோகம் செய்து கொண்டே வருகிறது. பண மதிப்பிழப்பு தொடங்கி இன்று வரை மக்கள் அரசை நோக்கி கேள்வி எழுப்பாத வரை எதுவுமே மாறாது. ஸ்டாலின் அரசு அமைந்தது முதல் வெற்று விளம்பரம் செய்து மக்களை ஏமாற்றி ஆட்சி நடத்தி வருகிறது என்பதை நாம் பல முறை கூறி வருகிறோம். கொடுத்து வாக்குறுதிகளில் பெரும்பாலானவற்றை நிறைவேற்றவே இல்லை திமுக அரசு. ஒப்பந்த முறையில் பணிபுரியும் செவிலியர்களை பணி நிரந்தரம் செய்வேன் கூறியிருந்தார் திரு ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் வாக்குறுதிகளில். ஆனால் அதை நிறைவேற்றவில்லை. இந்த நிலையில்தான் செவிலியர்கள் சங்கம் சார்பில் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்து இருந்தனர். அதில் நிரந்தரமாக பணியமர்த்தப்படும் செவிலியர்களுக்கு அதிக ஊதியம் கொடுக்க வேண்டும் என்பதால் ஒப்பந்த அடிப்படையில் பணியமர்த்தப்படுவதற்கு தீர்வு கேட்டு மனு அளித்திருந்த நிலையில் நேற்றைய விசாரணையில் தமிழக அரசு சார்பில் பதில் அளிக்கையில் மத்திய அரசிடம் இருந்து பணம் வரவில்லை என கூறியதை கேட்டு கோபமடைந்த நீதிபதிகள் இலவசங்கள் கொடுக்க மட்டும் பணம் இருக்கிறது, செவிலியர்களுக்கு கொடுக்க பணம் இல்லையா என கேட்டனர். மேலும் தமிழ்நாடு அரசு அனைத்திலும் வளர்ந்த மாநிலம், பொருளாதார ரீதியிலும் செல்வாக்கு மிக்க மாநிலமாக இருக்கிறது என்று கூறுகிறீர்கள். ஆனால் சேவை செய்யும் செவிலியர்களுக்கு ஊதியம் கொடுக்க மறுக்கிறீர்கள் என கண்டிப்பாக ஏற்க முடியாது என கண்டித்து உள்ளனர். நாமும் இதைதான் பல காணொளிகளில் கூறி வருகிறோம். ஸ்டாலின் அரசு காட்டும் வளர்ச்சி என்பது வெறும் பேப்பரில்தான் உள்ளது, நடைமுறையில் இல்லை. உண்மையை கூற வேண்டுமெனில் தமிழ்நாடு அரசு கடன் சுமையில் தத்தளித்து கொண்டு உள்ளது. ஸ்டாலின் அவர்கள் கூறுவது போல பத்து லட்சம் கோடி அளவு முதலீடு வந்துள்ளது என்றால் அரசின் வருமானம் பெருகி இருக்க வேண்டும், அரசின் கடன் சுமை குறைந்து இருக்க வேண்டும். ஆனால் இது எதுவுமே நடக்கவில்லை. இங்கே எல்லாமே வெறும் விளம்பரம் செய்து மக்களை முட்டாளாக்கி வருகிறது ஸ்டாலின் அரசு. தமிழக அரசின் நிதி நிலைமை என்பது படு பாதாளத்தில் உள்ளது. ஸ்டாலின் அரசு காட்டும் வளர்ச்சி உண்மையில் வளர்ச்சி இல்லை, வீக்கம். மீண்டும் ஒரு முறை திமுக தலைமையிலான அரசு வருமேயானால் தமிழ்நாடு என்பது இன்னும் ஒரு ஐம்பது ஆண்டுகள் பின்னோக்கி செல்லும். அங்கே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் குடும்பம் மட்டுமே செல்வ செழிப்பில் வாழும். மக்கள் அனைவரும் அன்றாட வாழ்க்கை நடத்தவே முடியாத சூழல் வரும். ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான அரசு பதவி ஏற்றது முதல் தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு என்பது நாளுக்கு நாள் படுமோசமாக சென்று கொண்டு இருக்கிறது. கொலை, கொள்ளை, பாலியல் என குற்றங்களின் எண்ணிக்கை அதிகரித்து காணப்படுகிறது. பாமர மக்கள் முதல் அரசியல் தலைவர்கள் வரை உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத நிலைதான் உள்ளது. திரு ஆம்ஸ்ட்ரோங் கொலை முதல் அதில் அடங்கும். நேற்று பாட்டாளி மக்கள் கட்சியின் காட்டாங்குளத்தூர் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்த திரு வாசு என்ற நபர் படுகொலை செய்யப்பட்டார். இது தொடர்பாக திரு அன்புமணி அவர்கள் திரு வாசுவின் கொலை என்பது சட்டம் ஒழுங்கு சீர்குலைவை காட்டுகிறது என்றும் குற்றவாளிகளை உடனே கைது செய்ய வேண்டும் எனவும் கூறி தனது கண்டனத்தை பதிவு செய்துள்ளார். நேற்று அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா அவர்களை சந்தித்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்ததாக கூறப்படுகிறது. நமது யூகம் அது மட்டும் காரணமாக இருக்காது. சில நாட்களாக திரு செங்கோட்டையன் மற்றும் திரு தினகரன் அவர்கள் முரணான கருத்துக்களை கூறி வருகின்றனர். அது தொடர்பாகவும் பேசியிருக்க வாய்ப்புகள் இருக்கலாம். நடிகர் விஜய் கட்சி தொடங்கி நான் மாற்று என பேசினார். ஆனால் திராவிட கட்சிகள் செய்யும் அதே அரசியலைதான் அவரும் செய்து வருகிறார். திரு ராமசாமி நாயக்கரை கொள்கை தலைவர் என்கிறார். அந்த ராமசாமி நாயக்கர் கடவுள் மறுப்பு, மூட பழக்கம் எதிர்ப்பு என்று பேசியவர். ஆனால் நடிகர் விஜய் அவர்கள் கட்சியில் மூட பழக்கம் மித மிஞ்சி காணப்படுகிறது. கடவுள் இல்லை என்ற தன் தனிப்பட்ட விருப்பத்தை பிறர் மீது பிரச்சாரம் செய்து திணிக்க முற்பட்டவர் ராமசாமி நாயக்கர். ஆனால் நடிகர் விஜய் கட்சியினர் அவரை கடவுள் என்று கூறியதை சில தினம் முன்பு ரோட் ஷோ நிகழ்ச்சியில் பார்த்தோம்.
இதையேதான் திராவிட கட்சிகள் செய்கிறது. திரு ஸ்டாலின் அவர்கள் கடவுள் மறுப்பு என்று பேசுவார். ஆனால் அவரது மனைவி திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்கள் கோவிலுக்கு சென்று வழிபடுவார், யாகம் செய்வார்கள். இப்படி திராவிட கட்சிகளை பின்பற்றும் நடிகர் விஜய் எப்படி மாற்று ஆவார்? நடிகர் விஜய் அவர்களுக்கு செலுத்தும் வாக்கு என்பது மீண்டும் திமுகவை ஆட்சியில் அமர்த்தும். ஒருவேளை திமுகவின் பி டீம் தான் நடிகர் விஜய் அவர்களோ என்று நமக்கு நினைக்க தோன்றுகிறது. காரணம், ஒரு அரசியல்வாதி என்றால் மக்களின் சுக துங்கங்களோடு அவர்களோடு களத்தில் நிற்க வேண்டும். ஆனால் நடிகர் விஜய் ஒரு மேல்தட்டு அரசியல்வாதியாகவே நடந்து கொள்கிறார். மக்கள் சிந்தித்து வாக்கு செலுத்த வேண்டும். நன்றி உறவுகளே, மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.